உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ, தர்ஷன் குமார் என்ற ஒரு நண்பர் எனக்கு ஒரு கொஸ்டினை மெயில் பண்ணியிருந்தாரு. அந்த மெயிலை நீங்க பார்க்கலாம். அவர் அனுப்பிய மெயில் ஒரு வீடியோ, அதனால நான் அதை பிளே பண்றேன்.
எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரில. இந்த வீடியோவில் டவுன் ரைட் கார்னரில் ஒரு ஐக்கான் இருக்குது, அதை எப்படி கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் தான் எனக்கு காட்டணும்.
இதுவரைக்கும் Online Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அந்த நண்பர் கேட்ட கொஸ்டின் Watermark ஐ பத்தி தான். ஓகே, இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போகலாம். உங்களுடைய சேனலை லாகின் பண்ண பிறகு மை சேனலை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மேனேஜரை கிளிக் பண்ணுங்க. லெஃப்ட் சைட்ல சேனல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அப்படியே பிராண்டிங் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல தான் தர்ஷன் குமார் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் இருக்கு. அதாவது யூடியூப் சேனல்ல உங்களுக்கான பிராண்டை நீங்க வந்து கிரியேட் பண்ண முடியும். பிராண்டுனா உங்களுடைய சேனல் லோகோவாக கூட இருக்கலாம். நம்ம Online Tamil சேனல்ல என் போட்டோவை தான் நான் வந்து லோகோவா பிராண்டாவே வச்சிருக்கேன். அதே போல நீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிராண்டா நீங்க வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். நான் ஆல்ரெடியே என் போட்டோவை பிராண்ட்ல வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் அதை ரிமூவ் பண்ணலாம். புதுசா பிராண்டிங்கை கிளிக் பண்றவங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். இப்போ ஆடியோ Watermark அதை கிளிக் பண்ணுங்க. ஒரு பாப்பப் வரும். இங்க தான் அந்த இமேஜை நம்ம அப்லோட் பண்ணணும். அந்த இமேஜ் P N G file ஃபார்மேட்ல இருக்கணும். இமேஜோட size eight hundred pixels into eight hundred பிக்சல்ஸ்ல இருக்கணும். அந்த நண்பர் கேட்ட இமேஜை நான் ஆல்ரெடியே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த இமேஜோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்லோட் பண்ணலாம். இப்ப ஃபைல் அப்லோட் ஆயிடுச்சு. கீழே இருக்கிற சேவ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மறுபடியும் சேவ் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ அந்த இமேஜ் நீங்க அப்லோட் பண்ண எல்லா வீடியோக்களிலும் மற்றும் ஏற்கனவே அப்லோட் செய்யப்பட்ட அனைத்து வீடியோக்களிலும் ஆட்டோமேட்டிக்கா வந்திருக்கும். இப்போ டிஸ்பிளே டைமை சூஸ் பண்ணணும். End of video, custom start time, entire video அப்படின்னு இருக்கும். என்டையர் வீடியோவை நான் சூஸ் பண்றேன். அப்படியே அப்டேட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு வீடியோவை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணி ஒரு வீடியோவை வந்து எடிட் பண்ணி பார்க்கலாம். தர்ஷன் குமார் கேட்ட அந்த Watermark இப்போ எல்லா வீடியோலையும் வந்துருச்சு. Online Tamil சேனல் நடத்துற பரிசு போட்டியில் இதுவரைக்கும் நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படின்னா உடனே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு தேவையான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸ்களும் பரிசாக காத்துக் கொண்டிருக்கிறது. ஒரு ட்ரைபாட், அடுத்ததாக ஒரு எல்இடி லைட், அடுத்ததாக யூடியூப் வீடியோ எல்லாம் கிரியேட் பண்றதுக்கான ஒரு மைக், அடுத்ததாக ஒரு கிரீன் மேட், அடுத்ததாக உங்களுடைய யூடியூப் சேனலுக்கு தேவையான ஒரு கூகுள் ஆட்சென்ஸ் மணி ஏர்னிங்கான ஒரு பிளாக். பரிசு போட்டி பற்றிய வீடியோவை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பார்த்துக்கோங்க. பரிசு போட்டியில் கலந்து கொள்ளும் லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், கிளிக் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. விரைவில் கலந்து கொள்ளுங்கள். வெற்றி பெறுவது நீங்களாக கூட இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க.
திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஆனந்த் Online Tamil. நன்றி.